அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கிறிஸ் எம் ஜெயச்சந்திரன். இந்தியாவோட முதல் neuro branding consultant and trainer அப்படின்ற ஒரு சிறப்பு தகுதியும் இருக்கு. நீங்க MBA படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அல்லது சமீபத்தில் MBA முடிச்ச ஒரு கிராஜுவேட்டாக இருக்கலாம், அல்லது எதிர்காலத்தில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு நபராக இருக்கலாம், இல்லைன்னா ஏற்கனவே பிஸ்னஸ் ஆரம்பித்த ஒரு நபராக கூட இருக்கலாம். மார்க்கெட்டிங் அப்படின்றதோட அடிப்படை நோக்கம் என்னன்னா, நம்முடைய பொருட்களுக்கும் நாம வழங்குற சேவைக்கும் ஒரு டிமாண்ட், ஒரு தேவை அல்லது எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவது. மார்க்கெட்டிங்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரீசர்ச். நம்முடைய பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் மக்கள் போதுமான டிமாண்டை கொடுப்பாங்களா, அதே மாதிரி நம்மளுடைய பொருட்களும் சேவைகளும் எந்த செக்மெண்ட்ல நாம ஆஃபர் பண்ணணும். செக்மெண்ட்னு சொல்லும் பொழுது ஒரு கன்சியூமரோட வயதாக இருக்கலாம், அவர்களுடைய ஆண்டு வருமானமாக இருக்கலாம், அவர்களுடைய கல்வி தகுதியாக இருக்கலாம், அவர்கள் வாழக்கூடிய இடம் அல்லது அவர்களுடைய வாழ்வியல் முறை, லைஃப் ஸ்டைலாக இருக்கலாம். இதையெல்லாம் மையமாக வச்சு தான் நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய மார்க்கெட்டை செக்மெண்ட் பண்ணுவேன். ஒரு குறிப்பிட்ட பகுதியாக நான் பிரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங்கில் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய பொருளையும் நம்முடைய சேவையையும் பற்றி தெளிவாக சுருக்கமாக விளம்பரம் செய்ய வேண்டும். அந்த விளம்பரம் செய்ய வேண்டிய யுக்திகள் என்ன, டிஜிட்டலா, பிரிண்ட் மீடியமா, அதை பற்றி எல்லாம் நம்ம மார்க்கெட்டிங்கில் டிசைட் பண்ணணும். நம்மளுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் பற்றி எப்படிப்பட்ட மெசேஜ் மூலமாக நம்மளுடைய டார்கெட் ஆடியன்ஸ் கிட்ட நாம் கொண்டு போக போகிறோம் அப்படின்றது கான்டென்ட். அப்போ கான்டென்ட் பற்றின ஒரு தெளிவான புரிதலும் மார்க்கெட்டிங் ஃபேஸ்லேயே நமக்கு வரணும். எல்லாத்துக்கும் மேலே ப்ரைஸிங் ஸ்ட்ராட்டஜி. நம்மளுடைய ப்ராடக்டில் எத்தனை வேரியன்ட்ஸ் இருக்குது, பேஸ் மாடல், மிடில் இருக்கக்கூடிய ஒரு மாடல், அதுக்கப்புறம் டாப் வேரியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இது எல்லா விதமான ப்ராடக்ட்லையும் ஒரு ப்ராடக்ட் ரேஞ்ச் இருக்கணும். அப்போதான் நம்ம சரியான ஒரு ப்ரைஸிங் ஸ்ட்ராட்டஜியை முன்னிலைப்படுத்த முடியும். இது எல்லாம் இருந்தாதான் நாம நம்முடைய ப்ராடக்ட்ஸையும் சர்வீசஸையும் மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தி அதற்கான டிமாண்டை ஜெனரேட் பண்ண முடியும். மார்க்கெட்டிங்க்கு ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும்னா, சமீபத்தில் ஒரு டூ வீலர் கம்பெனி பெண்கள் எளிமையாக டூ வீலரை ஓட்ட கற்றுக்கணுன்றதுக்காக ஒரு சப்போர்ட் வீல்ஸோட, சப்போர்ட் பண்ணக்கூடிய சிறிய சக்கரங்களோட தங்களுடைய ஸ்கூட்டர் மாடலை அறிமுகப்படுத்தினாங்க. அவ்வாறு அறிமுகப்படுத்தும் பொழுது அவர்கள் பெண்கள் இயல்பாக மற்றவர்களை அதிகமாக சார்ந்து இருக்காம சுயமாகவே இருசக்கர வாகனத்தை ரைட் பண்ண கத்துக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சப்போர்ட் வீல்ஸை அவங்க பிளான் பண்ணாங்க. அப்போ அந்த ஸ்டேஜில் இப்படிப்பட்ட ஒரு டூ வீலரை எப்படி மார்க்கெட் பண்றது? ஒரு பெண்மணி அந்த டூ வீலரை நன்றாக இயக்க ஆரம்பித்த பிறகு அந்த சப்போர்ட் வீல்ஸை எவ்வளவு எளிமையாக எடுத்துடலாம், அதே மாதிரி சப்போர்ட் வீல்ஸ் இருக்கிறதுனால எவ்வளவு எளிமையாக ஒரு இருசக்கர வாகனத்தை தன்னந்தனியாக எவ்வாறு ஓட்ட பழகி கொள்ளலாம் அப்படின்றது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி, ப்ளஸ் பெண்மணிகள் சொல்லும் பொழுது படிக்கிற மாணவிகளா, வேலை செய்கிற பெண்களா அல்லது குடும்ப தலைவிகளா, ஒரு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும் இல்லை குழந்தைங்களை டியூஷன்லேருந்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்போ பார்த்தாலும் ஒரு ஆட்டோக்காகவோ இல்லை வீட்டில் இருக்க யாருக்கிட்டையாவதோ கேட்டுட்டே இல்லாமல் சுய சார்போடு ஹோம் மேக்கர்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸ்க்கு தெளிவான content, message and pricing strategy மூலமாக அந்த பர்டிகுலர் டூ வீலர் பிராண்ட் தங்களுடைய மார்க்கெட்டிங் முறைகளை மிகச்சிறப்பாக பயன்படுத்தினாங்க. இப்போ வாங்க சேல்ஸ்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். சேல்ஸ் அப்படின்றது மார்க்கெட்டிங் முயற்சிகள் எங்க முடிவடைந்ததோ அந்த இடத்துல இருந்து சேல்ஸ் ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டிங் என்ன பண்ணுன்னு பார்த்தோம், நம்மளுடைய ப்ராடக்ட் மற்றும் சர்வீசஸ்க்கு ஒரு நல்ல டிமாண்டை உருவாக்கி தரணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? மார்க்கெட்டிங் முயற்சிகள் மூலமாக உருவாக்கப்பட்ட தேவை டிமாண்டை ரெவென்யூவா வருவாயா மாற்றி ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கறது தான் சேல்ஸோட தலையாய பணியா இருக்கும். அப்போ சேல்ஸ்குள்ள என்ன நடக்கணும் அப்படின்னா one on one relationship with customers நடக்கணும். சேல்ஸ் என்பது ஒரு டிரான்சாக்ஷன். நாம கம்பெனி சார்பாக தன்னந்தனியில பேசி அவர்களுக்கு என்ன தேவை, அந்த பொருள் அல்லது சேவைக்கான விவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அவர்கள்கிட்ட டீலை நெகோஷியேட் பண்ணுறோம், ப்ரைஸஸை பற்றி சொல்கிறோம். அதெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு அப்ராப்ரியேட் அக்ரிமெண்ட் அல்லது கான்ட்ராக்டை சைன் பண்ணி அந்த பொருளையோ அல்லது சேவையோ நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு நாம் வழங்குறோம். அப்போது சேல் முடியும் பொழுது என்ன ஆகுதுன்னா வருவாயானது நம்முடைய நிறுவனத்திற்கு வருகிறது. சேல்ஸில் நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ப்ராஸ்பெக்டிங். எப்பயாவது நம்மளுடைய டார்கெட் பையர்ஸ் கிட்ட அப்ரோச் பண்ணும் பொழுது அவங்க வந்து அப்புறமா வாங்கலான் இருக்கேன், இல்லை இப்போ என்னால் முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்பவுமே வாங்க மாட்டாங்கன்றது அர்த்தம் கிடையாது. அப்போ we need to do follow-ups. அதுதான் முக்கியமாக ப்ராஸ்பெக்டிங்கில் செய்வோம். அப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த பர்டிகுலர் ப்ராஸ்பெக்ட் பையர் வந்து ஒரு டெமோ கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். அல்லது இல்லையே ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கா மாதிரி இருக்கு, நான் உங்ககிட்ட இருந்து நிறைய யூனிட்ஸ் வாங்க போகிறேன், கொஞ்சம் ஏதாவது குறைக்க முடியுமா, அல்லது இந்த டெலிவரி டைம் லைனை கொஞ்சம் ஃபாஸ்ட் ட்ராக் பண்ண முடியுமா அப்படின்லாம் நம்மக்கிட்ட ஒரு சில தேவையை வெளிப்படுத்துவாங்க. அந்த நேரத்தில் நாம் நெகோசியேஷன் பண்ணணும். அது டெலிவரி டைம் லைனாக இருக்கலாம் அல்லது ப்ரைஸ் பாயிண்டாக இருக்கலாம். இதுவுமே நல்ல ஒரு சேல்ஸ்மேனுக்கு அழகான ஒரு சில திறமைகள். இதெல்லாம் ஒரு நபர் ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம் வளர்த்துக்கும் பொழுது அவர் ஒரு சிறந்த நபராக சேல்ஸில் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிற நிறுவனங்கள், கம்பெனிஸ் வந்து நிறைய ரெவென்யூவை ஜெனரேட் பண்ண முடியும்.
இப்போ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்னா என்னன்னு பார்க்கலாம். சேல்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது டிரான்சாக்ஷனை பற்றி பேசுகிறோம். எத்தனை பேர்கிட்ட எத்தனை ப்ராடக்டை ஒரு மாதத்தில் விற்க முடிந்தது, ஒரு வருடத்திற்கு எவ்வளோ முடிந்தது, எவ்வளோ சேல்ஸ் ரெவென்யூ ஜெனரேட் ஆச்சு அப்படின்லாம் பார்க்கலாம். ஆனால் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அப்படின்னா க்ரோத் எப்படி இருக்குது, கம்பெனியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, கம்பெனி புதுசாக எந்த பிராந்தியம், எந்த ரீஜனில் தங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் ஆஃபர் பண்ணலாம், புது கஸ்டமர் பேஸ் என்ன, அங்கே மார்க்கெட் ஷேரை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது. அப்போது அது டிரான்சாக்ஷனை பற்றி இல்லாமல் புதுசான சந்தை வாய்ப்புகள், மார்க்கெட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த மாதிரி இடத்துல நாம் எப்படி செயல்பட்டு புது கஸ்டமர்ஸோட நம்பிக்கையை பெற முடியும் அப்படின்றது தான் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டோட நோக்கமாக இருக்கும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக் அலையன்சஸ் மார்க்கெட்டில் ஏற்படுத்தணும், பார்ட்னர்ஷிப்ஸ் கிரியேட் பண்ணலாம். சம்டைம்ஸ் நாம் டீலர்ஷிப்ஸையும் கிரியேட் பண்ண வேண்டியிருக்கும். தேவைப்பட்டால் இன்னொரு பிளேயரோடு சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சர், பிளேயர்னு சொல்லும்பொழுது இன்னொரு கம்பெனி அல்லது இன்னொரு நிறுவனம் அவர்களோடு கூட்டாக ஜாயிண்ட் வெஞ்சர் சேர்ந்து செய்யும் பொழுது அன்டேப்ட் மார்க்கெட், ஏற்கனவே பயன்படுத்தப்படாத, ஏற்கனவே ஊடுருவ முடியாத அந்த மாதிரியான மார்க்கெட் பேஸில் நம்மளுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸை கொண்டு போக முடியும். அப்போ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக நம்முடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ்க்கான வளர்ச்சியை நாம் சிந்திப்பது தான். கடைசியாக பிராண்டிங்னா என்னன்னு பார்க்கலாம். பிராண்டிங்னு சொல்லும் பொழுது நம்முடைய நிறுவனத்தை பற்றி, நம்முடைய கம்பெனி அல்லது நம்முடைய ப்ராடக்ட் ஆர் சர்வீஸை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பர்செப்ஷன் ப்ளஸ் மக்கள் அந்த ஒரு நம்பிக்கையை எப்படிப்பட்ட வடிவமாக பார்க்குறாங்க, ஒரு ஐடென்டிட்டி. பர்செப்ஷன் அப்படின்றது நம்பிக்கை, ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அடையாளம். அப்போ மக்கள் அல்லது பொதுவாக நாம் எந்த மார்க்கெட்டில் ஆப்ரேட் பண்ணுறோமோ அந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய present buyers and future buyers எப்படிப்பட்ட அபிமானத்தை நமக்கு கொடுக்குறாங்க அல்லது நம்ம மேலே வச்சுருக்காங்க அல்லது எப்படிப்பட்ட அடையாளத்தை நாம் பெற்றிருக்கோம். ரொம்ப பணத்தாசை பிடிச்ச ஒரு தரமில்லாத கட்டுமானத்தை தருகிற ரியல் எஸ்டேட் கம்பெனின்னு நம்மளை நினச்சி வச்சுருக்காங்களா, அல்லது தரமாக எல்லா விஷயங்களையும் கஸ்டமர்ஸை மையப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல நிறுவனம், நல்ல கம்பெனின்னு சொல்கிறாங்களா, அது ரொம்ப முக்கியம். பிராண்டிங்கில் நாம் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு விஷுவல் ஐடென்டிட்டி, ஒரு பாதுகாக்கும் கரங்களாக இருக்குமா அல்லது நம்பிக்கையின் சின்னமாக அல்லது அடையாளமாக நம்மளை நம்முடைய டார்கெட் கஸ்டமர்ஸ் நினைக்கிறாங்களா, இது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய விளம்பரங்களில் நாம் எப்படிப்பட்ட ஒரு டோனை கிரியேட் பண்ணுறோம், நம்பிக்கை, சமாதானம், அன்பு, உறுதி, நேர்மை அப்படியா, அது ரொம்ப முக்கியம். இவங்களை நம்ம நம்பி வாங்கலாம், அவங்க தரக்கூடிய ப்ராடக்ட்ல ஏதேனும் பழுது இருந்தா உடனே இதை சரி செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அபிமானம், ஒரு நற்பெயர், ரெப்புடேஷன். இது எல்லாம் தான் நாம் எப்படிப்பட்ட நிறுவனம், நம்முடைய ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் எப்படிப்பட்ட தரத்தில் இருக்குன்றத பொதுவாக இருக்கக்கூடிய நபர்கள் உணருவாங்க. இது பிராண்டிங்ல மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம். உதாரணத்துக்கு டாடா குழுமமானது பல்வேறு விதமான ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் கொடுக்குது. எப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும் டாடா பிராண்ட் மேல நல்ல ஒரு நம்பிக்கையும் அபிமானமும் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா வெறும் லாபம் மட்டுமே முக்கியம் இல்லாம மனிதர்களுடைய வாழ்க்கையில நேர்மறையான பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும், அவர்களுக்கு தரமான பொருட்களை கொடுக்கணும் அப்படின்றது டாட்டாவோட எல்லா ப்ராடக்ட்லையும் எல்லா சர்வீசஸ்லையும் இருக்கிறதா பெரும்பாலான கருத்து கணிப்புகள் சொல்லுது. அப்ப டாடா நிறுவனம் எப்படி தங்களை ஒரு பிராண்டா மக்கள்கிட்ட ஒரு அபிமானத்தை பெற்றிருக்காங்க, எப்படி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்காங்களோ அதே போல தான் நாமும் நம்முடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் மூலமா நல்ல ஒரு பிராண்டா மக்கள் மனசுல நிக்கணும். இதை எப்படி உளவியல் ரீதியா செய்வது, இதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றது தான் நியூரோ பிராண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. So it is quite imperative on our part to take our product and services to the hearts and minds of present and future buyers so that they would actually trust our brand. The core of neuro branding lies in creating such a brand, the strategies and techniques that could be used by any product manufacturer, any dealer, or any service provider. That is what the essence of neuro branding would be. Okay friends, இது வரைக்கும் marketing, sales, business development and branding அப்படின்னா என்ன, அது எவ்வளோ முக்கியம் வாய்ந்தது, அதற்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் அதெல்லாம் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.